அவர்கள் ஒரு இருபதனாயிரம் ரூபாய் ஆகும் என்று சொல்லுகிறார். அப்பொழுது அன்னை தெரேசா சொன்னாராம், இந்த விருதை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், எனக்கு கொடுக்கிற நிதியோடு ஒரு ஐந்தாயிரம் ரூபாய் சேர்த்து கொடுத்தால் என் தமிழ்நாட்டிலே இன்னும் ஒரு ஆயிரம் குழந்தைகள் ஒருவேளை பசியாறும் என்று கேட்டார். அதனால்தான் அன்னை தெரேசாவை இன்றைக்கு நாம் போட்டுக் கொண்டிருக்கிறோம். அதனால்தான் கல்வி என்றால் கர்ம வீரர் காமராஜரை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதனால்தான் தேசம் என்று சொன்னால் தேசப்பிதா அண்ணல் காந்தியடிகள் அவர்களை இன்றைக்கும் நாம் உச்சரித்துக் கொண்டிருக்கிறோம். அதை போல இவர் மீண்டும் மதன் மோகன் மாளவியா மீண்டும் நிதி கேட்கிறேன், இன்னொரு செருப்பை எடுத்து வீசினால் அதை ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு ஏலம் விட்டு நான் பல்கலைக்கழகம் கட்ட எனக்கு தேவையான ஒரு கோடி ரூபாய் நிதி சேர்ந்துவிடும், எனவேதான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அரசன் அப்படியே ஆடி போய் தன்னுடைய மந்திரியை கூப்பிட்டு கஜானாவை திறந்து மீண்டும் ஐம்பது லட்சம் ரூபாய் எடுத்துக் கொடு என சொல்லி அப்படி கொடுக்கப்பட்டதாயும் அந்த ஒரு கோடி ரூபாயில் எழுந்ததுதான் நம்முடைய டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு துணை வேந்தராக பணியாற்றிய பனாரஸ் பல்கலைக்கழகம் என்பதும் மிகப்பெரிய வரலாறாகும். எனவே மாணவிய செல்வங்களே, ஆசிரியர்களை போற்றி கொண்டாடுகிற டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவருடைய பிறந்த நாளாகிய இந்த செப்டம்பர் ஐந்தாம் நாளிலே நாம் ஒவ்வொருவரும் ஒரு உறுதியை நம் மனதிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆசிரியர்களை, அந்த மாசற்றவர்களை, அந்த நம்முடைய ஐயம் களைபவர்களை, ஏணியாய் நம்மை உயர்த்தி விடுபவர்களை, நம்முடைய வாழ்க்கையில் வாழ்வியல் பாடங்களை கற்றுக் கொடுக்கிற மிகச்சிறந்த அந்த ஞானிகளை நாம் மதித்து போற்ற வேண்டும் என்று உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். ஆசிரியர்களை எந்த சூழ்நிலையிலும் மறக்காத மதிக்கிற பாங்குடையவர்களாக நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். தாய்நாடு தாய்மொழி பற்றுடையவர்களாக திகழ வேண்டும் என்பதிலே உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். எந்த சூழலிலும் உங்களுடைய பெற்றோர்களை, பெரியோர்களை, ஊரில் இருக்கிற கற்றறிந்த அறிஞர்களை, சான்றோர்களை, இவர்களையெல்லாம் மதிக்க வேண்டும் என்று உள்ளத்திலே நீங்கள் திடமாக பதித்துக் கொள்ள வேண்டும். ஒரு இருபத்தி ஐந்து ஐம்பது ஆண்டு காலம் பின்னோக்கி சென்றீர்களேயானால் நம்முடைய கிராமங்களிலெல்லாம் நீதிமான்களாக திகழ்ந்தவர்கள் இந்த ஆசிரியர்கள் தான். நம்முடைய கிராமங்களிலே நல்ல செயல்களை செயல்படுத்தியவர்கள் இந்த ஆசிரியர் பெருமக்கள் தான். நம்முடைய கிராமங்களிலே சண்டை சச்சரவுகளை தீர்த்து வைத்தவர்கள் இந்த ஆசிரியர் பெருமக்கள் தான். நமக்கு இருக்கிற ஐயப்பாடுகளை களைந்தவர்கள் இந்த ஆசிரியர் பெருமக்கள் தான். அந்த ஆசிரியர் பெருமக்களை என்றைக்கும் நாம் மதித்து போற்றினோமேயானால் வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு நிலைப்பாட்டிலும் மிகச்சிறந்த உயர்வை பெற முடியும் என்பதை மாணவ செல்வங்கள் மனதுக்குள்ளே ஆழமாக பதித்துக் கொண்டு ஐயப்பாடற்ற கல்வியை கற்று கல்வியை நல்ல செயல்களுக்கு மட்டும் பயன்படுத்தி, கசடற என்று சொல்வார் வள்ளுவன் சொன்னதைப் போல ஆயிரம் ஆயிரம் புத்தகங்கள் இருந்தாலும் கூட அறிவார்ந்த புத்தகங்களை தேடி பிடித்து அந்த புத்தகங்களை நன்கு வாசித்து நல்ல நாளிதழ்களில் இருக்கிற தேவையான செய்திகளை உட்கொண்டு, ஏனென்றால் நாளைக்கு பல்வேறு உயரிய தேர்வுகளுக்கு போகிற பொழுது அதிலிருந்து பல வினாக்கள் கேட்கப்படும். அப்படி கேட்கிற பொழுது உலக அறிவுமிக்க மாணவர்களாக நீங்கள் திகழ வேண்டுமேயானால் பாட அறிவு மட்டும் போதாது, பட்டறிவும் வேண்டும். அந்த பட்டறிவு என்பதுதான் வாழ்க்கை அறிவு. அந்த வாழ்க்கை அறிவு நல்ல நூல்களை வாசிப்பதன் மூலம், பல உயர்ந்த தலைவர்களின் வரலாறுகளை நீங்கள் உள் நேசிப்பதன் மூலம், நீங்கள் நாளிதழ்களில் அன்றாட செய்திகளை தெரிந்து கொள்வதன் மூலம் அந்த பட்டறிவு உங்களுக்கு துணை நிற்கும். எனவே நீங்கள் அத்தனை பேரும் உயர்ந்து திகழ வேண்டுமேயானால் மிகச்சிறந்த உயரிய அறிஞர் மாசுப மாணிக்கனார் அவர்கள் மிக அழகாக சொல்வார்கள், நல் ஆவின் பால் முழுதும் கன்றுக்கில்லை, நரும் பூவின் மனம் முழுதும் சோலைக்கில்லை, நெல் ஆகும் கதிர் முழுதும் நிலத்துக்கில்லை, நிறைகின்ற நீர் முழுதும் குளத்துக்கில்லை, மாடு கண்ணுக்குட்டிக்கு மட்டும் பால் கொடுக்கிறது, கண்ணுக்குட்டிக்கு ஓரளவு பால் கொடுக்கிறது, ஏனைய பால்களை மக்களுக்கு கிடைக்க செய்கிறது. பூ சோலையிலே விளைகிற பூ அத்தனையும் சோலையே வைத்துக் கொள்வது இல்லை. சில பூக்கள் வாடி கீழே விழும், ஏனைய பூக்கள் மக்களுக்கு வருகிறது. அதை போல குளத்திலே இருக்கிற நீர் முழுதும் அந்த குளமே வைத்துக் கொள்வதில்லை, மக்களுக்காக கொடுக்கப்படுகிறது. எல்லாமே பிறர் குலைக்க காணுகின்றேன், என் வாழ்வும் பிறர் குலைக்க வேண்டும் அம்மா என்று வாசுப மாணிக்கனார் அவர்கள் மிக அழகாக சொல்லுவார்கள். அதை போல நாம் இந்த சமுதாயத்திற்கு பயன்பட்டாக வேண்டும். நம்முடைய கல்வி சோலைகளிலே N S S, N C C, Jaycees, Rotary, Lions இதை போன்ற பல்வேறு அமைப்புகள் ஏற்படுத்தப்படுகிறது. எதற்காக? நாம் பொதுநலன் கருத வேண்டும், நாம் தன்னலமற்ற சேவைகளில் நம்மை ஆட்படுத்திக் கொள்ள வேண்டும், சமுதாய சிந்தனையோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அமைப்புகள் எல்லாம் கல்லூரியிலே நிறுவப்பட்டு அவற்றிலும் உங்களுடைய ஈடுபாட்டை பதிக்க வேண்டும் என்கின்ற வகையிலே கல்வி போதிக்கப்படுகிறது. எனவே இனிய மாணவ செல்வங்களே, உங்களுடைய எதிர்காலம் ஒளிமயமான எதிர்காலம். நீங்கள் எட்ட நினைக்கிற உயரத்தை எட்டிடுகிற வாய்ப்பு பெற்றவர்கள். நீங்கள் எட்ட நினைத்த உயரத்தை எட்ட செய்கிற துணை நிற்கிற பேராசிரியர் பெருமக்களும் கல்வியகமும் உங்களுக்கு வாய்த்திருக்கிறது. மிக அழகாக சிறுகூடற்பட்டியிலே பிறந்து சிக்காகோ வரை சென்று காலத்தால் அழியாத காவியம் படைத்து மாட்டு வண்டி நுழைய முடியாத இடங்களிலெல்லாம் பாட்டு வண்டி ஓட்டிய கவிப்பேரரசன் கண்ணதாசன் மிக அழகாக சொல்லுவார். வாழ்க்கையில எப்படி இருக்கணும் அப்படின்னா குன்றென நிற்றல் வேண்டும். ஒரு குன்று இருக்கிறது, இங்க இருக்கிற எல்லோரும் சேர்ந்து அசைத்தாலும் அசைக்க முடியாது, அது உறுதியோடு இருக்கும். அந்த ஒரு மனப்பான்மை நம்முடைய மனதிற்குள்ளே இருக்க வேண்டும். நாம் உயர வேண்டும், நம்மை சுற்றி பலரை உயர்த்த வேண்டும், இந்த சமுதாயம் மேம்பட வேண்டும், அதற்கு நம்முடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும் என்கின்ற வகையிலே குன்றென நிற்றல் வேண்டும். குடையென பணிதல் வேண்டும். மிக அழகாக வள்ளுவன் சொல்லுவான், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் இயன்றது அறம். வாழ்க்கையில எது நம்முடைய பெருமையை கெடுக்கும் என்று வள்ளுவன் சொல்லுகிறான் என்றால் அழுக்காறு. நடேசன் ஆசிரியர் முனைவர் நடேசன் அவர்கள் இவ்வளவு உயர்ந்திருக்கிறார்களே, அவரை போல நாமும் உயர வேண்டும் என்று எண்ணுவதிலே தவறில்லை. ஆனால் நடேசன் இவ்வளவு உயர்ந்திருக்கிறாரே என்ற பொறாமை ஒருபோதும் வரக்கூடாது. அவா என்று சொன்னால் பேராசை. நாம் உயர்ந்த இடத்தை பெற வேண்டும் என்ற ஆசை ஒவ்வொருவருக்கும் வேண்டும்.
நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை வேண்டும், பல பட்டங்களை பெற வேண்டும் என்ற ஆசை வேண்டும், இந்த கல்வி கோயிலின் முதன்மை மாணவனாக வர வேண்டும் என்ற ஆசை வேண்டும். ஆனால் பேராசையாக அது இருந்துவிடக் கூடாது. வெகுளி என்று சொன்னால் கோபம். கோபம் மனிதனுக்கு தேவை, ஆனால் அது அளவு கடந்த கோபமாக இருந்துவிடக் கூடாது என்று வள்ளுவன் அழுத்தமாக சொல்லுவான். அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல். நல்ல சொற்களை வாழ்க்கையிலே நாம் பேச வேண்டும், தீய சொற்களை பேசக்கூடாது. தீயினால் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு என்று வள்ளுவன் சொல்லுகிறான். எனவே நல்ல சொற்களை வாழ்க்கையிலே பயன்படுத்த வேண்டும். எனவேதான் குன்றென நிற்றல் வேண்டும், குடையென பணிதல் வேண்டும், மன்றினில் உயர்தல் வேண்டும், மனதினில் அமைதி வேண்டும், நன்றென நினைப்பதெல்லாம் நடத்திடும் துணிவு வேண்டும், நிறையுள மனைவி வேண்டும், நிகரிலா குழந்தை வேண்டும், முறையுள செல்வம் வேண்டும், முனிவிலா நட்பும் வேண்டும், கரையிலா புகழும் வேண்டும், கலக்கமில் உடலும் வேண்டும், பெரும் இவை இல்லை என்றால் பேருலகு அடைதல் வேண்டும் என்று கண்ணதாசன் சொல்லுவார். ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி நாளை பொழுதை இறைவனுக்காக்கி நடக்கும் வாழ்வினில் அமைதியை தேடு, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு என்றும் கண்ணதாசன் சொல்லுவார். எனவே இனிய மாணவ செல்வங்களே, இந்த நாளிலே சில உறுதிகளை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். தன்னினும் மூத்தோரை, தன்னினும் பெரியோரை, ஆசிரியர்களை, கற்றறிந்த சான்றோர்களை, பெற்றோர்களை வணங்குங்கள். அவர்களுக்கு நன்மதிப்புக்கு பாத்திரர்களாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். ஊன்றி புறச்சிந்தனைகளை விட்டுவிட்டு கைபேசி போன்ற அல்லது பொழுதுபோ பொழுதுபோக்கில் தேவையற்ற அம்சங்களை எல்லாம் முற்றிலுமாக விட்டுவிட்டு இந்த பருவம் படிக்கிற பருவம், இந்த பருவம் ஆசிரியர்கள் நம்மளை சிற்பிகளாக செதுக்குகிற பருவம் என்கின்ற நிலைப்பாட்டோடு கல்வியிலே உயர்ந்தோங்குங்கள். எதிர்காலத்திலே இந்த அரசு கலை அறிவியல் கல்லூரியிலே படிக்கிற பெருவாய்ப்பு பெற்ற நீங்கள் அத்தனை பேரும் உச்சரிக்கப்படுபவர்களாக திகழ்வீர்கள். அப்படி திகழ வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி உலகெங்கும் இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் அத்தனை பேரையும் இந்த இனிய ஆசிரியர் தின விழா நாளிலே இங்கிருந்தபடி என்னுடைய மனமொழி மெய்களாலே கரம் கூப்பி வணங்கி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த அரியதொரு வாய்ப்பை தந்த கல்வியகத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து என்னுடைய வாழ்த்துக்களோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Bharat Ratna recipient Doctor S. Radhakrishnan, who was not only a political figure but also a teacher in the true sense. Hence, his birthday is perfect to celebrate our love and appreciation to our teachers for their valuable work in shaping the future of tomorrow. On this occasion, we should forget, we should not forget that Doctor Radhakrishnan's belief that teachers should be the best mind in the country, and it's absolutely true when we see the teachers in our R S U college. Activates the magnets of curiosity, knowledge and wisdom in pupils. Thank you. Happy Teachers' Day. Vande Mataram. Jai. To show them that we are here for them. As a student, no token of appreciation can ever be enough to thank you. Teachers are backbone of society. Is it anything wrong by saying that teachers are greater than parents? With your view of me, it's perfectly correct, because parents give birth to child, but teachers mold their personality and provide bright future. A good teacher is like a candle. It consumes itself to light the way for others. This year, as we all know that the life of a teacher is much more difficult since regular classes are not started due to coronavirus. The effort required for online classes, for preparation, providing personal attention to weaker students is multiple times comparing to regular classes, and please cooperate them. Today I express my heartfelt gratitude.